ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி நம்ம மல்லிகை பூச்செடியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மல்லிகைப்பூவை விரும்பாத பெண்கள் உண்டா? அந்த வாசனைக்கு மயங்காதவர்கள் யாராவது உண்டா? ஆகா, மனதை மயக்கும் அந்த வாசனைக்கு அந்த மல்லிகை செடியை வீட்டில் வளர்க்க ஆசைப்படுறவங்க எல்லாருமே வீட்டில் வச்சு அதை வளர்க்கும் போது பல மாதங்களாகியும் பூக்களை அப்படின்னா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இனி இந்த மாதிரி கவலை வேண்டாம். உங்கள் மல்லிகை செடி கொத்து கொத்தாக பூக்கணும்னா அதுக்கு செயற்கை உரம் பயன்படுத்த வேண்டாம், இயற்கை உரத்தை பயன்படுத்துங்க. இயற்கை உரம் எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது, அதுக்கு என்ன உரம் பயன்படுத்துறது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் விழுகுது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த உரத்தை பற்றி நாங்கள் சொல்கிறோம், அதை நீங்கள் பாருங்கள். இந்த மல்லிகை செடிக்கு உரத்தை போடுறதுக்கு முன்னாடி இன்னும் சில வேலைகளை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா, முதல் ஸ்டெப்பு, அந்த மல்லிகைப்பூ செடியை நல்லா வெயில் படுற இடத்துல வைக்கணும். ஏன்னா மல்லிகை பூச்செடி அந்த வெயிலை விரும்புகிற செடி. எவ்வளோக்கு எவ்வளோ வெயில் விழுகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். அதனால் முதல் கண்டிஷன், அதை நல்லா வெயில படுற மாதிரி வைங்க. ரெண்டாவது, அந்த செடியை வந்து நம்ம சுற்றி உள்ள களைகளை பறிக்க வேண்டும். நீங்கள் போடுற உரங்கள் சத்துக்கள் எல்லாமே அந்த களைகள் சாப்பிட்றோம், அந்த செடிக்கு பயன் இல்லாமல் போயிடும். இந்த செடியில் கூட பாருங்கள் எவ்வளோ களைகள் இருக்குன்னு பாருங்கள். அப்போ இதெல்லாம் என்ன ஆயிரும்னா அது அந்த செடியினுடைய வளர்ச்சியை பாதிக்கும். ஆகையினால் இந்த களைகளை நீங்கள் முதல் எடுக்கணும். இந்த பாருங்கள், இந்த களைகளை எடுத்துட்டா எடுத்தால் தான் உங்கள் செடியானது நன்றாக வளரும். இந்த பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள், வேர் விட்டு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அப்புறம் இந்த செடிக்கு என்ன சத்து கிடைக்கும்? ஓகே, இப்போ இந்த செடியை நம்ம பண்ண பின்னாடி இந்த செடிக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, காற்று உள்ளே போகிற மாதிரி வசதி இருக்கணும். அப்போ தான் வரும். இந்த பாருங்கள், இது மாதிரி நம்ம பண்ணி விடணும். மண்ணுக்குள்ளே காற்று போனால் தான் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகளவு இருக்கும். அதனால் இதை பண்ணணும். அப்போ முதல் ஸ்டெப்பு சூரிய ஒளியில் வைக்கணும். ரெண்டாவது களைச்செடியை பறிக்கணும். மூணாவது மண்ணை இலகுவாக்க வேண்டும். அடுத்து நாலாவது ஸ்டெப்ஸு மறக்காமல் கவாத்து பண்ண வேண்டும். கவாத்துனா என்னன்னா தேவையில்லாத அந்த கிளைகளை வெட்டிவிட வேண்டும். கவாத்து அப்படி நுனிகளை வெட்டுவது தான் கவாத்தும்பாங்க. அதனால் அந்த செடிக்கு அதிர்ச்சி ஏற்பட்டு புதிய கிளைகள் தோன்றும். அதனால் கிளைகள் ரெண்டு மூன்றாக பிரிஞ்சு வரும். எவ்வளோக்கு எவ்வளோ கிளைகள் வருகிறதோ அவ்வளோக்கு அளவு நமக்கு அந்த பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். அதனால் நம்ம அவசியம் கவாத்து பண்ண வேண்டும். எப்படி கவாத்து பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இந்த செடியை எடுத்துக்குங்க. இந்த செடியில் இது காஞ்சி இருக்கு பாருங்கள், இதை வெட்டணும். இந்த பாருங்கள், இந்த செடியை கவாத்து பண்ணிடுறோம். இதெல்லாம் குருத்து இருக்கிறனால விட்டுடலாம். இந்த பக்கம் இந்த ஒன்று வெட்டி காஞ்சிருக்கு பாருங்கள். அடுத்து காஞ்ச இலைகளை எடுத்து விட வேண்டும். இந்த பாருங்கள், இந்த இலைகள்லாம் எடுத்து விட்ருங்க.
இப்போ இந்த செடியை பாருங்கள். இந்த சின்ன தொட்டியில் இந்த பாருங்கள், சின்ன தொட்டி எப்படி பூத்திருக்கு பாருங்கள். இது வாங்கி ஒரு வாரம் தான் ஆகுது. இதுக்கு எவ்வளோ பூக்கிறதுக்கு காரணம் நம்ம இயற்கை உரங்களை பயன்படுத்துறது. மண் கலவை, மண் கலவை ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு நம்ம மக்கா மக்க வச்ச மக்க வைக்கப்பட்ட உரங்களை பயன்படுத்த வேண்டும். கைப்பிடி அளவு நம்ம வேப்ப புண்ணாக்கை பயன்படுத்த வேண்டும். இது அந்த மண்ணை பாருங்கள், எப்படி பொல பொலன்னு இருக்குன்னு பாருங்கள். ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. நீங்கள் உரம் உரம்னு சொன்னீங்களே, அது என்ன, இது சொல்லலையே அப்படிங்களாம். இந்த இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சத்து உருண்டை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். குழந்தைகளுக்கு சின்ன வயசில் குழந்தைகளுக்கு சத்து உருண்டை கொடுத்து வளர்ப்பாங்க. அது குழந்தை செழிப்பாக வளரும். அதே மாதிரி இந்த செடிக்கும் ஒரு சத்து உருண்டையை கொடுக்க போகிறோம். இந்த சத்து உருண்டை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ பத்து நாளைக்கு ஒரு தடவையோ ஒன்று கொடுத்தா போதும். மற்ற சத்துக்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இலையே தெரியாத அளவுக்கு செடி முழுவதும் பூக்கள் பூத்து குலுங்கும். காம்புகளும் தடிமனாக இருக்கும், நீள நீளமாக இருக்கும். அப்போ தான் நம்ம அந்த பூ கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா, இந்த செடியை வளர்கிறதுக்கு இரும்பு சத்து ரொம்ப தேவை. அந்த இரும்பு சத்துக்கு பதிலாக நம்ம முருங்கைக்கீரையை எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து இது பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் தருகின்ற வேணும். வே இதுக்கு வந்து கடலை புண்ணாக்கு வேணும். கடலை புண்ணாக்குக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோம்னா கடலை வேர்க்கடலையை எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து மூணாவது, இந்த செடிக்கு வேருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நம்ம வேப்ப புண்ணாக்கு எடுத்துக்கிறோம். இது வேர் அழுகல் நோயிலிருந்து நம்ம செடியை காப்பாற்றும். அப்போ இன்றைக்கி முருங்கைக்கீரை, வேப்ப புண்ணாக்கு, வேர்க்கடலை இந்த மூணையும் எடுத்துக்கிறோம். முதல் என்ன செய்ய போகிறோம், வேர்க்கடலையை நல்லா பொடியாக்கிக்கிறோம், அதை தனியாக எடுத்துக்கிறோம். அப்புறம் முருங்கைக்கீரையை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறோம். அந்த மிக்சியில் போட்டு அரைச்ச அந்த முருங்கைக்கீரையோட வெளியே எடுத்து அதோட வேப்ப புண்ணாக்கையும் வேர்க்கடலை மாவையும் சேர்த்து கலக்கிறோம். நன்கு கலக்கின பின்னாடி அதை உருண்டை உருண்டையாக ஆக்குங்க. அந்த உருண்டை உருண்டையாக ஆக்குனா அது எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்குறோம் பாருங்கள். இதை பாருங்கள், இதுதான் அந்த உருண்டை. அது காய வைக்கப்பட்ட உருண்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த உருண்டை உருண்டையாக ஆக்கிட்டா இது மாதிரி வந்துடும். இந்த இந்த உருண்டையை நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு வருடம் வச்சு கூட நம்ம பா பார்க்கலாம். வேறு உரங்களே தேவையில்லை. இதை என்ன செய்கிறது அப்படின்னா, அந்த செடி பக்கத்தில் அப்படியே ஒரு இங்கே பாருங்கள், அப்படி ஒரு குழியை தோண்டுங்க, ஒரு உருண்டையை எடுங்க, இந்த பக்கம் ஒன்று போடுங்க. இந்த பாருங்கள், ஒரு உருண்டையை போடுறோம், அப்படியே மணலாக மூடிடுறோம். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு உருண்டையை போடுங்க, மணலை மூடுங்க. அவ்வளோதாங்க. இதை சுற்றி தண்ணி ஊற்றுனோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. செடி சிறப்பாக வளரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.